sugar இருந்தா இந்த பழங்களை இனி சாப்பிடாதீங்க. சர்க்கரை நோய்க்கு முதல் எதிரியே இதுதான். மருத்துவர் சொல்லும் அட்வைஸ். சர்க்கரை நோய் என்பது இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வீட்டிற்கு ஒருவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறது. நாம் உண்ணும் உணவு முறைகளை பொறுத்தே நமது உடலும் இருக்கும். அதிக கார்போஹைட்ரேட் மற்றும் கலர்கள் கொண்ட உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். முந்திரி, பாதாம், வால்நட், அத்திப்பழம் உள்ளிட்ட நட்ஸ் வகைகள், பூசணி விதை, வெள்ளரி விதை, மெலன் விதைகள், சூரியகாந்தி விதைகள் உள்ளிட்டவற்றை தினசரி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவி செய்கிறது. இந்த நட்ஸ் மற்றும் விதைகள் நீரிழிவை கட்டுக்குள் வைப்பதோடு இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இன்ஃபிளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்க செய்யும். லவங்கப்பட்டை நீரிழிவு நோயாளிகளுக்கு அற்புதத்தை செய்யும் ஒரு மசாலா பொருள். நம் எல்லோருடைய வீடுகளிலும் இருக்கக்கூடிய அதிசிறந்த மூலிகை. இந்த லவங்கப்பட்டைக்கு இன்சுலின் சகிப்புத்தன்மையை சீர் செய்யும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நீரிழிவு நோயாளிகளுக்கு இன்ஃபிளமேஷன்களால் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கும். குறிப்பாக கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு குறைந்த கிளைசமிக் மற்றும் குறைந்த கலோரி, குறைந்த கார்போ உணவுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியம். இவை எல்லாமே சேர்ந்தபடி இருக்கும் உணவுதான் பீன்ஸ் மற்றும் பயறு வகைகள். அதனால் நீரிழிவு நோயாளிகள் பீன்ஸ் மற்றும் பயறு வகைகளை தினசரி உணவில் கட்டாயமாக இருக்க வேண்டும். இது இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்க செய்வதோடு இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க செய்யும். இனிப்புகள் மற்றும் எந்த வகையான இனிப்பு வகையையும் தவிர்க்க வேண்டும். இதில் தேன், வெல்லம், பனை வெல்லம் மற்றும் நிச்சயமாக சர்க்கரை ஆகியவை அடங்கும். உப்பு அதிகம் உள்ள எந்த உணவையும் தவிர்க்க வேண்டும். ஊறுகாய், பப்பாளி, வத்தல், உலர்ந்த மீன் மற்றும் அதுபோன்ற பொருட்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன. மைதா, வெள்ளை ரவா, மேகி நூடுல்ஸ் மற்றும் பிற பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. உணவு பதப்படுத்தப்படும் போது அதன் கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் அதிலிருந்து இது நீரிழிவு நோயாளிக்கு நல்லதல்ல. உணவு திட்டத்திலிருந்து கார்போஹைட்ரேட்டுகளை முற்றிலுமாக துண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இது கட்டுப்படுத்தப்பட்ட அளவுகளில் இருக்கலாம். கஞ்சி மற்றும் பழச்சாறுகள் போன்றவை எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அவை செரிமானமாகி மீண்டும் பசியை தூண்டும். பழங்கள் அவற்றின் இயற்கையான வடிவத்தில் சிறந்த முறையில் உண்ணப்படுகின்றன. ஏனெனில் அவற்றின் நார்ச்சத்து மூலம் நாம் பயனடைகிறோம். கோக், பெப்சி போன்ற பாட்டில்களில் அடைக்கப்பட்ட பானங்களில் சர்க்கரை அதிகம் உள்ளதால் அவற்றை உட்கொள்ளக்கூடாது. பூஸ்ட், ஹார்லிக்ஸ் போன்ற ஆரோக்கிய பானங்கள் உண்ணக்கூடாது. வறுத்த உணவுப் பொருட்களும் போண்டா, வட்டை, பஜ்ஜி எப்பொழுதும் தவிர்ப்பது நல்லது. ஒரு நாளைக்கு 4 பாதாம் பருப்புகளை அதிகாலையில் சாப்பிடுவது நல்லது. பாதாமை இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தோலை நீக்கிய பின் உட்கொள்ளலாம். உலர் பழங்களான பேரீச்சம்பழம், திராட்சை, அத்திப்பழம் போன்றவற்றில் சர்க்கரை அதிகம் உள்ளதால் அவற்றை சாப்பிடக்கூடாது. இவ்வாறு உணவு முறைகளை பின்பற்றி வந்தாலே சர்க்கரை நோய் என்பது நோயாகவே தெரியாது. மேலும் கூடிய விரைவில் உங்கள் உடலில் சர்க்கரை அளவு சரிசமமாக மாறிவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.